அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு புகழும் மரியாதையும் வந்து கூத்தாடச் செய்யும். புகழும் மரியாதையும் வந்து கூத்தாடச் செய்யும். இது யாருக்கு அப்படின்னாக்க ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வீடியோ பொருந்தும், இந்த அறிவுறுத்தல் பொருந்தும். நான் மாத அறிவுறுத்தல்லையே சொல்லியிருப்பேன், பிறர் அண்டு சூழல் வழி அமர்க்களம் அற்புதம் வரும்னு. ஸோ இப்போ இது அடிஷனாக ஏன்னா இப்போ செவ்வாய் உங்களுக்கு ஏழு பன்னெண்டு கூடையவன், மற்றவங்க சூழல் ஒரு திருப்தி சந்தோஷத்திற்குரியவன் உச்சமாகிறான். எங்கே அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல. அது ஏற்கனவே உச்சமாக இருக்காரு சார் அப்படின்னா எஸ், இப்போ வந்து அதீத பலன் இருக்கும். ஏன்னா தன்னுடைய சுய சாரத்தில் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அவிட்ட நட்சத்திரத்திலேயே பயணிக்கிறப்ப அபரிமிதமான நன்மைகள், திருப்தி மற்றவங்க சூழல் வழியாக இருக்கும். அதன் வழி புகழும் மரியாதையும் வந்து திக்கும் காடச் செய்யும், இல்லை கூத்தாடச் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். திணறடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, ஏன்னா அவ்வளோ பெரிய ஆள் நம்மளை மதிக்கிறாரா, ஞாபகம் வச்சுருக்காரா அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு அந்த ஒரு உணர்வுகள் வரும். அதனால தான் அதை நினச்சி நினச்சி புலங்காகிதம் அடைவீங்க. அதனால தான் கூத்தாடச் செய்யும்ன்ட்டு, புகழும் மரியாதையும் வந்து கூத்தாடச் செய்யும் அப்படின்ட்டு. ஸோ ஏன் அப்படின்னாக்கா இந்த ஏழாம் இடத்ததிபதி ஒன்பதில் உச்சமாகிறது. பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ஒன்பதாம் இடம், அடுத்து பத்தாம் இடம், ரெண்டுமே ஒன்பது பத்துங்கிறது புகழ் அண்டு லாபம், புகழ் அண்டு மரியாதையை குறிக்கிறது, தொழில் வேலை வாய்ப்பு. இந்த ரெண்டு இடத்துலையும் அவர் பயணிக்கிறப்ப ஏன்னா உங்களுக்கு தர்ம கர்மாதிபதியாக வரக்கூடிய சனி பகவானும் அங்கு ஆட்சியாக பத்தாம் இடத்துல இருப்பது, ஒன்பது பத்து குறையவன் குரியவன், அதற்குரிய சனி பகவானும் பூர்வ பாக்கியாதிபதி ஆட்சியாக இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதனால தான் புகழும் மரியாதையும் வெறும் செவ்வாய் மட்டுமல்ல, சனி பகவானும் உங்களுக்கு அப்படி செய்கிறார். உங்களுக்கு நாலாம் இடத்ததிபதியான சூரியனும் பத்தில் இருக்கார்.
அதனால் அந்த ஒரு அந்தஸ்து மரியாதை இருக்கும். உங்கள் செயல்பாடுகள் வழியாக உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். பெரியவர்கள், மூத்தவர்கள், அதிகாரிகள்லாம் உங்கள்கிட்ட ஒரு அனுசரணையாக, ஏப்பா பயங்கர திறமசாலின்னு. பொதுவிலேயே நீங்கள் ரிஷப லக்னம் மாடாக உழைக்கக்கூடியவங்க. அதோட சிம்பிளே பார்த்தீங்கன்னா ரிஷபம்னா இந்த மாடை சிம்பிள் போட்டிருப்பாங்க. மாடு போல் உழைக்கக்கூடிய ஆள், உழைப்புன்னு வந்துட்டா. ஸோ அதனால் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் அபரிமிதமான லாபத்தை கொடுப்பார். ஸோ அது அதன் வழியாக பெரிய அளவு உங்களுக்கு திருப்தி சந்தோஷம் இருக்கும். ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு எட்டு குடையவன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறப்ப அந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். அப்படி புகழ் மரியாதையோட சைலண்ட்டாக லாபமும் திருப்தியும் சேர்ந்தே வரும். ஆனால் அதிகமாக உச்சமாக பவர்ஃபுல்லாக இருக்கிறது யாருன்னா செவ்வாய். தன்னுடைய சுயசாரத்தில் பயணிக்கிற வரைக்குமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணுவார். ஸோ அவர் பத்தாம் இடம் வர்றப்பையும் நல்லது, பதினோராம் இடம் வர்றப்பையும் உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஏழாம் இடத்ததிபதினா மற்றவங்க சூழல் பார்ட்னர்ஸ் வழியாக புகழ் மரியாதை அந்தஸ்து உயர்வது லாபம் கிடைப்பதுன்னு வரும். கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து மாதங்களுக்கு மேலே இந்த செவ்வாய் உங்களுக்கு அபரிமிதமான நன்மையை செய்வார். அதனால தான் இந்த இது அடிஷ்னலாக இந்த மாத வீடியோன்ட்டு சொல்லி பிப்ரவரி இருபது முதல் மார்ச் இருபது வரைக்கும் கொடுத்துருக்கேன். அதோடைய இன் அடிஷனாக இதை கொடுக்கறது என்னென்னா, ஸ்பெசிஃபிக்காக ஏழாம் இடத்ததிபதி, அதாவது மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவு, ஏன்னா அது உச்சமாகுது தன்னுடைய சுய சாரத்தில் பயணிக்கிறப்ப. Astro Mind therapy அன்புள்ளங்கள் கவனமாக இந்த ஜெப தியானம் பண்ணிவிட்டு சமநிலையில் இருந்துட்டு பிஹேவ் பண்ணுறப்ப பக்கவாக இருக்கும். மற்றவங்கள்ட்ட இப்போ மற்றவங்க வழியாக பெரிய அளவுக்கு நன்மைகளை, புகழை, மரியாதையை அனுபவிக்க முடியும். அதுதான் வந்து கூத்தாட செய்யும் இருக்கேன். ஏன்னா உங்களுக்கு ஒன்பது பத்து பதினோராம் பாவகங்கள் வலுக்குது. ஒன்பதாம் பாவத்தில் அந்த செவ்வாய் இருந்து பத்தாம் இடம் போகிற வரைக்கும் அபரிமிதமாக மற்றவங்க வழியால் மற்றவங்கெல்லாம் மதிப்பாங்க, பயங்கர திறமைசாலியான்னு உங்களுக்கே கில்ட்டியாக இருக்கும். அவங்க அலட்சியப்படுத்துகிறவங்கெல்லாம் மதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த ஒன்பதாம் இடத்துக்கு போகிறப்ப அப்படி பண்ணுவார். அண்டு சுக்கிரன், உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரன், அவர் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகரத்திலிருந்து கும்பத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். ஒன்பதுலேருந்து பத்து, ஒன்பதில் இருக்கிறப்பையும் அந்த மரியாதை கிடைக்கும். எட்டாம் தேதி அங்கே மாறுறப்ப ஒரு அந்தஸ்து மரியாதைக்கு சுக்கிரனும், ஏன்னா ஆறாம் இடத்ததிபதியாக வருகிறார் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே. அதனால் காரியமாற்றுவதிலும் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக மற்றவங்களை கவரும்படி ஒரு அழகாக கவர்ச்சியாக வேலை செய்வீங்க. வேலையை ஒண்டி செஞ்சுட்டு சில பேர் கம்முன்னு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வேலையை செஞ்சுட்டு வேலையை செஞ்சுட்டேன்னு காட்டுவீங்க. அதை அந்த அந்த சுக்கிரனோட இயல்பு, அது நடிக்கிற தன்மை, இந்த கவர்ச்சி அழகை காட்டுற தன்மை, தான் ஒரு பெரிய ஆளுன்னு காட்டுற தன்மையை கொடுக்கும். அந்த இவர் ஒன்பதில் இருக்கிறப்பையும் நல்லது. எட்டாம் தேதியே பத்தாம் இடம் வர்றப்ப, ஒன்பதுலேருந்து பத்துக்கு அந்த சுக்கிரன் வர்றப்ப பெரிய அளவு அந்தஸ்து மரியாதை உயரும். ஏன்னா அந்த சுக்கிரன் உங்கள் அந்த காரியத்திற்கு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு உரியவனாக வரான், லக்னாதிபதி மா மாத்திரம் அல்ல. அதனால் பெரிய அளவுக்கு அர்த்தம் பொருள் வரும். ஏன்னா இரண்டு ஆறு பத்து அந்த பாவகங்கள் லிங்க் ஆனாலே பொருள் வரும். ஆனால் உங்களுக்கு இரண்டாம் இடத்ததிபதியான அந்த புதன் மட்டும் இந்த நீச்ச கதியில் இருக்கார். ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றே அவர் நீச்சத்துக்கு போயிடுறார். இருந்தாலும் அவர் பதினோராம் இடத்துல இருக்கார். இரண்டு குடையுமே பதினொன்றில் இருக்கான். கூட இந்த பூர்வ பாக்கியாதிபதி போல வேலை பார்க்கக்கூடிய ராகுவும் இருப்பதால் பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்காட்டி ஓரளவு பரவாயில்லப்பா, எதிர்பாராமல் மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவு நன்மை வந்துச்சு, லாபம் வந்துச்சுன்னு நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனால் பெரிதாக குழப்பி கொண்டிருந்தீங்கன்னாக்கா இதை செய்யலாமா? ஏன்னா ஐந்தில் உள்ள கேது அப்படி குழப்புவார். இதை செய்யலாமா வேணாமா, பயமாக இருக்கே. ஏன்னா ஏழாம் இடத்துல மற்றவங்க சூழல் தான் வலுப்பார்கள். ஓ பொதுவில் நீங்கள் கொஞ்சம் அப்படியே சேஃப்டி ப்ளே பண்ணுறக்கூடிய தன்மை இந்த மீன மீன ராசிக்கு இருக்கிற மாதிரி, மீன ராசி மீன லக்னத்துக்கு இருக்கிற மாதிரி ரிஷபத்துக்கும் இருக்கும். எங்கே தேவையில்லாமல் பேரை கெடுத்துக்க போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அவங்களுக்கு மீன ராசிக்கு நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்க போகிறோன்னு தோணும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அங்கே தான் உச்சமாகிறார், மீன லக்னம் மீன ராசியில். ஸோ அந்த அந்த திருப்தி நிம்மதி சந்தோஷம் கிடக்கூடாதுங்கிற ஒரு தன்மை உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் மற்றவங்க சூழல் வலுக்கிறதால பயந்துட்டு விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்பெஷல் வீடியோ. இந்த செவ்வாய் தன்னுடைய சுயசாரத்தில் நல்ல வலிமையாக பயணிக்கும் பொழுது மற்றவங்க சூழல் வழியாக அப்படி ஒரு திருப்தியான ந நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். அதனால தான் புகழும் மரியாதையும் வந்து கூத்தாடச் செய்யும் அப்படின்ட்டு. ஆண்டு நாலாம் இடத்ததிபதியும் பதினோராம் இடத்துக்கு வந்துடுறார். பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவர் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்துடுவார். நாலாம் இடத்ததிபதி பதினொன்றில் இருக்கிறப்ப உங்கள் வித்தை திறமை மூலமாகவும் பெரிய அளவுக்கு லாபத்தை, ஏன்னா சூரியன் மூணு ஆறு பதினொன்றில் இருக்கிறப்ப மிகப்பெரிய நன்மைகள் லாபத்தை அவர் செய்வார். அதுவும் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார், பதினோராம் பாவம் பக்காவாக இருக்கும். ஸோ அதனால் Astro Mind therapy அன்புள்ளங்கள் அந்த ஆன்ம சாதனை, அதாவது ஜப தியானத்தை ரெகுலராக பண்ணிவிட்டு மற்றவங்க சூழல் வலுத்தா கூட உங்களோடு இணைந்து நீங்கள் பாட்டுக்கு கடவுள் மேலே பாரத்தை போட்டு உங்களுக்கு செய்ய முடிஞ்சதை செய்கிறப்பயே பெரிய அளவுக்கு புகழும் மரியாதையும் கிடைக்குங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க்கும் தேவையில்லை, அந்த அளவுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா பூர்வ பாக்கியாதிபதியும் ஆட்சியாக இருக்கிறார், ஆனால் அவரே பாதகாதிபதியாக வரார். நீங்கள் பெருமை மரியாதை கருதி சில டைம் விட்டுருவீங்க. நம்ம போய் கேட்க முடியுமா? அவங்களா கேட்கணும். ஏன்னா சுக்கிரன்னா அதை மாதிரி எதிர்பார்க்கும், நாகரிகம் பண்பாடு எதிர்பார்க்கும், அதை மாதிரி பிஹேவ் பண்ணும். ஆனால் மற்றவங்கள்ட்ட அதை எதிர்பார்க்குறது தப்பு. நீங்கள் நீங்கள் நாகரிகமாக பண்பாடாக நடந்துக்கங்க, மற்றவங்க அப்படியே இருப்பாங்கன்னு பண்ணக்கூடாது. உங்களுக்கு அவசியமானதை கேட்டு பெற தயங்கக்கூடாது. தயங்கிக்கிட்டே மரியாதை இல்லை இருக்காது அப்படி இப்படிங்கிற மாதிரியும், அப்புறம் அவங்களே ஆஃபர் பண்ணால் கூட நீங்கள் வேணான்னு சொல்லுவீங்கன்னு பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த ரிஷப லக்னம் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு ஆல் டைம் வீடியோஸ்ன்னு போட்டிருப்பேன், அதில் சொல்லியிருப்பேன். அவங்களே ஆஃபர் பண்ணால் கூட வேண்டான்னு சொல்லிட்டு நல்ல பேர் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு நம்ம பேர் கெட்டக்கூடாது அப்படின்ட்டு மரியாதை கொடுத்துட்டு அப்படியே டோட்டலாக இறங்குற மாதிரிலாம் உங்களுக்கு அந்த தன்மை வரும். இப்போ சுக்கிரன் வேறு அந்த உச்ச வீட்டை நோக்கி போகிறது, அப்படி ஒரு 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 தன்னை ஒரு பெரிய இதாக நினச்சிக்கிட்டு பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். கொஞ்சம் ஆன்ம சாதனை பண்ணிட்டு ஒரு சமநிலையில் இருந்துட்டு மற்றவங்க சூழலோடு அனுசரிச்சுட்டு உங்கள் உரிய உழைப்பை கேட்டு வாங்க தயங்காமல் நாகரிகம் பண்பாடாக அவங்க கேட்கணும், அவங்கள கேட்கணும். அவங்க கேட்காதப்ப நான் எப்படி கேட்க முடியும்? அவங்களால தெரியணும் நம்ம இந்த அளவுக்கு உழைச்சிருக்கோம், நம்மளுக்கு இந்த மாதிரி பங்கு கொடுக்கணும், இந்த மாதிரி செய்யணும்னு அவங்களுக்குள்ள தெரியணும்லாம் நினைக்கக்கூடாது. நீங்கள் கேட்டுடணும் என்ன ஆச்சுன்னு, அது மாதிரி கேட்டாலே போதும். ஆனால் இந்த செவ்வாய் உச்ச வீட்டில் பயணிக்கிற வரைக்கும், தன்னுடைய சுயசாரத்தில் பயணிக்கிற வரைக்கும் பெரிய அளவு சிக்கல் இருக்காதுங்க. புகழும் மரியாதையும் மற்றவங்க சூழல் வழியாக கிடைத்தே தீரும். அது உண்மையிலேயே உங்களுக்கு கூத்தாட செய்யும். பரவாயில்லப்பா, நம்ம லெவல் வேறு லெவல் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இதுக்கு Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஆன்ம சாதனை பண்ணிட்டா தான் நல்லது. கூத்தாடுறப்ப தேவையில்லாமல் அதாவது கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டின்னு அந்த ஆண்டிக்கு ஒரு பாட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆகிடும். மற்றவங்க சூழல் நோகாதபடி நீங்கள் செய்வீங்க பொதுவில், இருந்தாலும் ரொம்ப நாகரிகமாக பண்பாடாக மற்றவங்க செய்யணும்னு எதிர்பார்க்கறது வச்சுக்காமல் நீங்கள் நாகரிகமாக ந பண்பாடாக நடந்துக்கிறது மாத்திரம் அல்ல, தேவையானதை கேட்டு ப பெறவும் தயங்கக்கூடாது. அப்போ தான் கிடைக்கும். எப்படி புகழ் மரியாதை அவங்களே கொடுக்கணும் அப்படின்னு தானாக கொடுப்பாங்க செவ்வாய். பட்டு சுக்கிரன் அங்கே பயணிக்கிறப்ப அண்டு புதனும் இரண்டு ஐந்து குடையவன், உங்களுக்கு நேம் ஃபேம் அண்டு அதிர்ஷ்டத்துக்குரியவனும் நீச்ச நீச்சகதியில் பயணிக்கிறதால அப்படியே தயங்குவீங்க. பொதுவிலேயே நாகரிகம் பண்பாடு பார்க்குறவங்க இரண்டாம் இடத்ததிபதி பேச்சுக்குரியவன் புத்திசாலித்தனத்துக்குரியவன்லாம் வீக்காகிறப்ப அப்படி இருக்கும். அதனால் உங்களை வெளிப்படுத்திக்கணும். உங்களை உங்கள் எதிர்பார்ப்பை அப்படி சொல்லிடணும். நாகரிகமாக பண்பாடாக வெளிப்படுத்துறீங்க. பண்ணிட்டாலே நல்ல லாபமும் கிடைக்கும். இல்லாட்டி புகழ் மரியாதையோடு கழட்டி விட்டுருவாங்க. நல்ல புகழும் மரியாதையும் கொடுப்பாங்க. அதை வச்சுட்டே கூத்தாடை செஞ்சு ஏதோ மாலை போட்டு ஒரு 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 ப ஏதோ ஒரு துண்டை போத்திட்டு அதை பொன்னாடை பொன்னாடை போத்தி மகிழ்கிறோன்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. கொஞ்சம் தன ரீதியாகவும் ஒரு லாப ரீதியாகவும், ஏன்னா நீங்கள் வெட்டியாக செலவு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் குடும்பம் உங்கள் வீட்டில் உள்ளவங்க என்ன நினைப்பாங்கன்னு பார்த்துக்கங்க. அதையும் மனசில் வச்சுட்டு பிஹேவ் பண்ணிங்கன்னா உண்மையிலேயே இந்த செவ்வாய் தன்னுடைய சுய சாரத்தில் இந்த உச்ச வீட்டிலேருந்து உச்ச வீட்டில் பயணிக்கிறப்பையும் அதிலேருந்து அப்படியே பத்தாம் இடம் போகிறப்பையும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு மற்றவங்க சூழல் வழியாக புகழும் மரியாதையும் வந்தே சேரும். நீங்கள் கூத்தாடுவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.